வணக்கம் மக்களே. ஸோ நேற்று நைட்ல இருந்து விஜே பார்வர்களுக்கான ஒரு கிளிப் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. விஜே பார் இந்த வீட்டுக்குள்ள பிரியங்காவை பத்தி பி அப்படிங்கிற ஒரு கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணதா ஒரு கிளிப் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. ஆக்சுவலா ஒரு கிளிப் ட்ரெண்ட் ஆகல, ரெண்டு கிளிப் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு கிளிப் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா பி அப்படிங்கிற கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சைடு குரூப் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு குரூப் பார்த்தீங்கன்னா இல்ல அவங்க பி யூஸ் பண்ணல, அவங்க வந்து மேனேஜர் தான் சொன்னாங்க, இது ஃபேக்கா நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு கிளிப்பை போட்டுட்டு இருக்காங்க. இதுல ஆக்சுவலா ரெண்டுலயுமே எது ஒரிஜினல் கிளிப் அப்படிங்கறதே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா ரெண்டு கிளிப்லயுமே அவங்களுக்கான லிப்ஸ் வந்து கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்குது. ஓகேவா? ஒரு கிளிப்ல கவனிச்சீங்கன்னா அவங்க உண்மையாவே பி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. இன்னொரு கிளிப்பை கவனிச்சீங்கன்னா அது கொஞ்சம் எடிட்டட் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதுல அவங்க லிப் வந்து எதேதோ ஆடுது, அது கரெக்டாவே ஆடின மாதிரி இல்லை. பட் அந்த எடிட்டட் கிளிப்பை போட்டு அவங்க மேனேஜர் தான் சொன்னாங்க, அவங்க பி அப்படிங்கிற கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணலன்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஒரிஜினல் கிளிப்பை எடுத்து பார்த்தா அங்கதான் கொஞ்சம் ஷாக்கிங்கான விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பா அந்த கிளிப்பை நீங்க கவனிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, அந்த கிளிப்ல என்ன இருந்துச்சு, உண்மையாவே அந்த இடத்துல அவங்க பிரியங்காவை பார்த்து கெட்ட வார்த்தை போட்டாங்களா அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்றேன். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள திவ்யா திவ்யான்னு ஒரு கேப்டன் சுத்திட்டு இருக்காங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அந்த திவ்யா அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள கேப்டன் ஆனு போட்ட முதல் ரூல்ஸ் என்னன்னா வீட்டுக்குள்ள கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, யாரையுமே பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. கரெக்டா யாரையுமே பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட் பாடி ஷேமிங் பண்றது மட்டும் தான் தப்பான்னு கேட்டீங்கன்னா இல்ல, பாடி ஷேமிங் பண்றது தப்பு. அது மட்டும் இல்லாம வேற யாரா பாடி ஷேமிங் பண்றாங்கன்னா பக்கத்துல உட்காந்து சிரிக்கிறதுமே தப்பு தான். ஓகேவா? அந்த வகையில நேத்து திவ்யா அவர்கள் ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. நம்ம வினோத் அவர்கள் திவாகரை பார்த்து ஒரு மாதிரி கிண்டலா ஒரு விஷயம் பண்ணாப்ல, அதுக்கு சைட்ல இருந்து திவ்யா அவர்கள் பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்தரலாம். ஆக்சுவலா அதை நான் ஃபன்னா எடுத்துட்டு போயிருப்பேன், ஆனா அந்த இடத்துல திவ்யா சிரிச்சாங்க தெரியுமா, அதனால தான் அந்த பாயிண்ட் எடுத்து பேசுறேன். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்தரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் அந்த கிளிப்புக்கு வரேன். ஓகேவா? அந்த கிளிப்பை பொறுத்த வரைக்கும் நேற்று காலையிலே லைவ்ல நடந்த விஷயம். நம்ம பிரியங்கா, தீபக் அண்ணே, மஞ்சரி இந்த 3 பேருமே உட்காந்து எல்லாரையுமே இந்த லிவிங் ஏரியா சோஃபால உட்கார வச்சு பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது இந்த மேனேஜர் போஸ்டிங்கை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இந்த 3 பேருமே மேனேஜர் போஸ்டிங்கை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. மேனேஜர் நல்லா பண்றீங்களா, அசிஸ்டன்ட் மேனேஜர் எப்படி பண்றாங்க, மேனேஜர் மேல கொரிஸ் இருக்கா, அசிஸ்டன்ட் மேனேஜர் கரெக்டா எல்லா விஷயங்களும் எடுத்து கொடுத்தா தானே மேனேஜர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு 3 பேரும் மாத்தி மாத்தி ஒரு சில விஷயங்களை பேசுவாங்க. அப்ப அந்த இடத்துல பிரியங்கா, தீபக் அண்ணே, மஞ்சரி எல்லாமே அசிஸ்டன்ட் மேனேஜர் மேலே தப்பு இருக்கு, அவங்களும் நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லணும்ல, எல்லாருமே டைரக்டா மேனேஜர் கிட்ட போக முடியாதுல, அசிஸ்டன்ட் மேனேஜர்கிட்ட போய் தான் மேனேஜர்கிட்ட போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் விஷயங்களை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஒரு கிளிப்ல அப்படியே அந்த பார்வதிக்கு திருப்புவாங்க. ஓகே, அந்த கேமரா ஆங்கிள். அப்படி கேமரா ஆங்கிள் திருப்பும் போது கவனிச்சின்னா பார்வதிக்கான வாய் வந்து பி அப்படிங்கிற ஒரு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுது. கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க, இல்லைன்னா யாராவது கமெண்ட்ஸ்ல போடுவாங்க, நான் பின் பண்றேன் பாத்துக்கோங்க. அப்படி ஒரு பி, ஓகேவா, பி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாங்க. அது ஒரு கிளிப்பா போட்டு வெளியே வந்து ட்விட்டர்ல போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க, பிரியங்கா இப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு டீம் என்ன பண்றாங்கன்னா அந்த கிளிப்பை லைட்டா எடிட் பண்ணி அவங்க வாய் வந்து கொஞ்சம் ஏதோ கொல கொலன்னு அசையுது அப்படி போட்டு, இல்ல அவங்க பி வார்த்தை யூஸ் பண்ணல, அவங்க மேனேஜர்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
மேனேஜர்னு சொல்லும் போது லிப்ஸ் எப்படி அசையும் நமக்கு தெரியும். பட் அந்த கிளிப்ல கவனிச்சின்னா பீன் தான் இருந்த மாதிரி இருக்கு. பட் சோசியல் மீடியால போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். ஏன்னா ரெண்டு கிளிப் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கிளிப் மேனேஜர்னு சொல்றாங்க, இன்னொரு கிளிப் பீன்னு சொல்றாங்க. இதுல எந்த கிளிப்பு ஒரிஜினல் கிளிப்புனே நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. அந்த அளவுக்கு தான் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நான் ஒரிஜினல் கிளிப்பே கவனிச்சேன். அந்த கிளிப்ல கவனிச்சிங்கன்னா அவங்க பீன் தான் சொல்றாங்க. ஓகேவா? அவங்களோட லிப்ஸ் வந்து நல்லா கவனிச்சுன்னா பீன் தான் ஆரம்பிக்குது. மேனேஜர் அப்படிங்கிறதுக்கும் பி அப்படிங்கிற அந்த கெட்ட வார்த்தை போடுறதுக்கும் நமக்கே டிஃபரன்ஸ் தெரியும். மேனேஜர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம லிப்ஸ் எப்படி அசையும், அந்த பி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணும்போது எப்படி அசையுங்கிற நமக்கே தெரியும். அந்த வகையில் அந்த கிளிப்பை கவனிக்கும் போது அவங்க பி அப்படிங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்றாங்க. அது எனக்கு தெரிஞ்சு பிரியங்கா அவர்களை பார்த்தா யூஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து இப்போ சோசியல் மீடியாவில் எல்லாருமே பிரியங்காவை டேக் பண்ணி பயங்கரமா போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. பட் அந்த அந்த அதுல வந்து வாய்ஸ் கேட்கல. ஓகேவா? அந்த இடத்துல வந்து வாய்ஸ் கேட்கல. அதனால நம்ம வந்து இப்பவும் கன்ஃபார்மா சொல்ல முடியாது, 100% சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒன்றும் லிப்ஸிங்கை வந்து அப்படியே அக்யூரேட்டா கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் ப்ரோலாம் கிடையாது. ஓகேவா? பட் நான் கவனிச்ச வரத்துக்கு அவங்க லிப்ஸ் வந்து பி அப்படிங்கிறத ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆள் தான் வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட கெட்ட வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும். ஏங்க அந்த சுபிக்ஷா வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கலன்னு சொன்னப்போ அன்னைக்கு நைட் எவ்வளோ வார்த்தைகள் விட்டாங்க தெரியுமா? அவ்வளோ பி போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு அசால்ட்டாக விட்டுருப்பாங்க. நம்ம தான் பேசலையா, வெறும் லிப்ஸை தான் அசைக்கிறோம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ நான் கவனிச்ச வரைக்கும் ஒரிஜினல் கிளிப்பில் பீன் தான் இருக்குதுப்பா. இதை நீங்கள் எப்படி வேணால் பார்த்துக்கலாம். பட் சோசியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஏன்னா அங்கே வந்து இந்த சும்மா எடிட்டட் வெர்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து வாய் ஒரு மாதிரி கொச்ச கொச்சன்னு ஆடுது. அதை ஆடிட்டு அது மேனேஜர்னு சொன்னாங்கன்னு சொல்லி முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. பட் நான் கவனிச்சது இது பி தான். அதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன? நீங்கள் ஒரிஜினல் கிளிப்பை பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ரெண்டாவது பாடி ஷேமிங். இப்போ திவ்யா அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள யாரும் யாரையும் பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்னு ஒன்று சொல்லியிருக்காங்க, கரெக்டா? ஆனால் பாடி ஷேமிங் பண்றது தான் தப்பான்னு கேட்டீங்கன்னா பாடி ஷேமிங் பண்றது தப்பு தான். ஆனால் இன்னொருத்தவங்க பாடி ஷேமிங் பண்ணும்போது பக்கத்துல இருந்து நம்ம சிரிக்கிறதுமே மிகப்பெரிய தப்பு தான். அந்த வகையில் நேற்று நம்ம தண்ணி பழம் இருக்கார்ல, அவர் இந்த உரல் கல்ல போட்டு என்னத்தையோ அப்படி முட்டி போட்டு உட்காந்து இப்படி அரைச்சிட்டு இருக்காப்ல. ஓகேவா? முட்டி போட்டு உட்காந்து அரைச்சிட்டு இருக்காப்ல. ஆக்சுவலாக நான் லைவை கவனிக்கல, ஏன்னா நான் உங்களுக்கே தெரியும், நான் வெளியே போயிட்டு அவங்கள்ட்ட சொல்லியிருப்பேன். ஸோ அந்த கிளிப்பை கவனிச்சேன். அப்போ முட்டி போட்டு உட்காந்து அரைச்சிட்டு இருக்காப்ல. அரைச்சிட்டு இருக்கும்போது கிச்சனுக்குள்ள இருந்து நம்ம வினோத்தனை எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வினோத்தனை தண்ணி பழத்தை பார்த்து கிண்டல் பண்றாங்க. என்னப்பா நான் நல்லா அரைக்கியா, நல்லா அரை, ஒழுங்கா பேண்டை தூக்கி போடுப்பா, பின்னாடி பாரு எல்லாம் தெரியுது அப்படின்ற மாதிரி சும்மா கிண்டலா பேசுறாரு. ஓகேவா? இது கிண்டலா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சைடு எனக்கு கிண்டலாவும் தெரியுது, இன்னொரு சைடு பார்க்கும்போது தேவையில்ல, இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கான காம்போ இப்படி தான் பண்ணிட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த வகையில் அவர் வந்து என்ன சொல்றாரு, பேண்ட்டை தூக்கி போடுப்பா, ஏன்பா அப்படி பேண்ட்டை இறக்கி போட்டிருக்க, பேண்ட்டை தூக்கி போட்டு நல்லா இது பண்ணுவா அப்படிங்கிற. அப்போ அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது என்ன சொல்றாருன்னா, பின்னாடி பின்னாடி பார்க்கும்போது சின்ன பிள்ளைகள் காசு சேர்த்து வைக்கிற உண்டில் மாதிரி இருக்குப்பா, பேண்ட்டை தூக்கி போடுன்னு சொல்றாப்புல. ஓகேவா? இதுல நம்ம சிரிச்சாலுமே அது பாவம் அந்த மனுஷனுக்கு கண்டிப்பாக ஹர்ட் ஆயிருக்கும். ஓகேவா? நம்ம இப்போ உட்காந்து வெளியே உட்காந்து சிரிச்சிருவோம் அசால்ட்டா. பட் அந்த சைட்ல இருந்து பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஹர்ட் ஆகும். ஓகே, நீங்க திவாகரன் சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஹர்ட் ஆகும். பட் அந்த இடத்துல வினோத் அவர்கள் ஃபன்னா பாட்டு சொல்லிட்டாப்ல, பேண்ட்டை தூக்கி போட்டேன், சின்ன பிள்ளை காசு சேர்க்கிற உண்டியல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாப்ல. இதை கிச்சனுக்கு அந்த பக்கம் இருந்தா நம்ம திவ்யா அவர்கள் பார்த்துட்டு சிரிச்சாங்களா கேட்டுட்டு சிரிச்சாங்களான்னு தெரியல, ஒரே சிரிப்பு. ஓகேவா, செம்மையா சிரிக்கிறாங்க. இது தப்பு தானே, இது தப்பு தானே. நீங்க தானே சொல்லியிருக்கீங்க இந்த வீட்டுக்குள்ள இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ வினோத் அவர்கள் அந்த இடத்துல இப்படி ஒரு காமெடி பண்ணும்போது இது பாடி ஷேமிங்னு சொல்லவா இல்ல புள்ளி பண்றதுன்னு சொல்லவான்னு எனக்கு தெரியல. பட் ஏதோ ஒன்று பண்றாங்கல்ல, நீங்க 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 தான் சொல்லியிருக்கீங்க யாரையுமே இந்த மாதிரி டார்கெட் பண்ணி பேசக்கூடாது, அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயம் தப்பு தானே. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு திவ்யா அவர்கள் பண்ணது தப்பு தான். அதை தான் எடுத்து போட்டு இப்போ அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. என்னமா வீட்டுக்குள்ள பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது நீயே சொன்ன, இப்போ நீயே உட்காந்து பாடி ஷேமிங் பண்ணிட்டு இருக்கீமான்னு சொல்லிட்டு போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு தான். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா லீடர் போஸ்டிங் ஏறணும்னு நிறைய சட்டங்களை போட்டாங்க, நிறைய ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்க. பட் அது மேனேஜரான பிறகு ரொம்ப ஸ்ட்ரிக்டா பிடிக்கங்க பிறகு எதோ பண்ணி ஒரு மாதிரி குலைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ மேனேஜர் போஸ்டிங் வேற புடிங்கிட்டு விட்டாங்களா, இப்போ ஆள் அடையாளத்தே காணும், எங்க இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஏதோ புதர்களை உட்காந்துருக்க மாதிரி தான் உட்காந்துருக்காங்க, ஆள் வெளியவே தெரியல. ஸோ அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லலாம், மேனேஜர் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கலாம், மேனேஜர் போஸ்ட்லேயே இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த மேனேஜர் இருந்திருந்தா வீட்டுக்குள்ள நைட் இப்போ ஒரு சம்பவம் போயிட்டு இருக்கு. ஓகேவா சார், சாரி, இப்போ நீங்கள் காலையில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. நேற்று நைட்டு ஒரு சம்பவம் போயிட்டு இருந்துச்சு. நம்ம சாண்ட்ரா அவர்கள் இருக்காங்கல்ல, சாண்ட்ரா அவர்கள் வந்து அவங்களுக்கான அந்த சீக்கிரட் டாஸ்க்கை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சீக்கிரட் டாஸ்க்கை பண்ண முடியாம ரொம்ப தவிக்கிறாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள இப்போ மேனேஜரா இருக்கிறது விக்கல் சுக்ரம். அவர் எங்கேயுமே ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்காரு, எதையுமே நின்று பேச மாட்டேங்காரு, எல்லா இடமும் தாவிக்கிட்டு கரெக்டான கருத்துக்களை எடுத்து வைக்காம எல்லார் சைடும் நல்லபடியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நடந்துகிட்டே இருக்காரே தவிர கரெக்டா ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்காப்புல. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம திவ்யா அவர்கள் மட்டும் மேனேஜராக இருந்தா நேற்று நைட்டு ஒரு சண்டே போட்டு அந்த டாஸ்க்கை உடனே முடிச்சு விட்டுருப்பாங்க. அந்த டாஸ்க்கு அவங்களுக்கு சீக்கிரம் டாஸ்க்குன்னு தெரியாது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தெரியலனாலும் சாண்ட்ரா அவர்கள் இப்படி ஒரு கருத்தை எடுத்து வைக்கும்போது கண்டிப்பாக முடிச்சு விட்டுருப்பாங்க. ஏன்னா சாண்ட்ரா அவர்கள் தண்ணி பழத்தை ஸ்வாப் பண்ணணும், இல்லாட்டினா அந்த இடத்த விட்டு ஃபயர் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் தண்ணி பழத்தை பண்ண முடியாமல் ரொம்ப தவிக்கிறாங்க. அதில் மேனேஜராக இருக்க நம்ம விக்கல் சுக்ரம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் ஈஸியாக முடிஞ்சிடும். பட் விக்கல் சுக்ரம் ஸ்டாண்டே எடுக்க மாட்டேக்காப்புல, அவர் ஒரு மாதிரி கொச்ச கொச்ச கொச்சன்னு ஓடிட்டே இருக்காப்புல. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்க காய்ஸ், அந்த கிளிப்பு கவனிச்சிங்களா? விஜய் பாரு சொன்ன கிளிப்பை நீங்கள் கவனிச்சிங்களா? அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? பீன் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கா, இல்லை மேனேஜர்னு சொல்கிற மாதிரி இருக்கா? இதை பற்றி உங்களுக்கான கருத்தை நமக்கு கமெண்ட்ல போட்டுருங்க. நான் பார்க்கும்போது பீன் எனக்கு ஃபீல் ஆகுது, மேபி உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகலாம். ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரெண்டாவது, இந்த புள்ளி பண்ணியிருக்காங்க, இது ஆக்சுவலாக பாடி ஷேமிங்னு சொல்லவா புள்ளின்னு சொல்லவான்னு தெரில. பேண்ட்டை தூக்கி போடியா சின்ன பிள்ளை இப்போ உண்டியலில் காசு சேர்க்குற உண்டியல் மாதிரி இருக்கு அப்படிங்கிறது ஆக்சுவலாக புள்ளின்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு திவ்யா அவர்கள் உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கான கருத்தை நான் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.